Hi viewers, welcome to kaithozhil pootruvom. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது எண்ணெய் இல்லாமல் தண்ணி மேலே தீபம் எப்படி ஏற்றலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதே மாதிரி வந்து ஒரு பவுலில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு மூணு ட்ராப் மட்டும் ஆயில் வந்து ஊற்றிக்கோங்க. பாருங்கள், தீபம் வந்து எவ்வளோ அழகாக எரியுதுன்னு. இந்த கார்த்திகை தீபத்துக்கு நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஃபுட் கலர்ஸ் வந்து கிடைக்கிது. கேசரி பவுடர், எல்லோ, ஆரஞ்சு, இல்லைன்னா கோலமாவும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வாழை இலையை வந்து டிஃப்ரெண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கோங்க. திரியை வந்து அதுக்குள்ளே விட்டுக்கோங்க. பாருங்கள், நான் மூணு கலரில் வந்து தண்ணியில் எண்ணெய் கலந்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வாழை இலை திரியை வந்து அதுக்குள்ளே வந்து போட்டுடலாம். இப்போ வந்து தீபத்தை ஏற்றுங்க, சூப்பராக எரியும். இந்த கார்த்திகை தீபத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஒரு முக்கியமான டிப் என்னென்னா, நீங்கள் தண்ணியில் வந்து அதை அந்த வாழை இலையும் திரியும் போடுறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக வந்து எண்ணெயில் வந்து முதல்ல டிப் பண்ணிக்கோங்க. திரியில் வந்து ஃபுல்லாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா எரியும்.
சிவ சிவாய நம அண்ணாமலையே சிவாய நம அண்ணாமலையே சிவாய நம சிவ சிவ சங்கர சிவாய நம.